மதுர மீனாட்சி அம்மனோட அபிஷேகத்தை ஏன் பார்க்க விட மாட்டாங்க உங்களுக்கு தெரியுமா அந்த விக்கிரகத்தோட மகிமை உங்களுக்கு என்னன்னு தெரியுமா யாககுண்டத்தின் அக்னியில் அவதரித்த மீனாட்சியின் இயற்பெயர் தடாதகை அங்கையர் கண்ணி மதுரையில் உக்கிரபாண்டியனுக்கு முடிசூட்டிய பின் சொக்கநாதர் அறையில் சிலையாக நின்று விட்டதால் அன்னை சுயம்புவானவர் கர்ப்பகிரகத்தில் அழகிய உயிருள்ள பெண்ணை போன்று தோற்றம் அளிப்பாள் அதனால் தான் மீனாட்சியம்மனுடைய அபிஷேகத்தை யாராலும் பார்க்க முடியாது அன்னையுடைய திருமேனி மரகத கல்லால் ஆனது அதனால் தான் பச்சை நிறத்தில் காட்சியளிப்பால் அம்பிகை வலது கால் சற்று முன்னோக்கி இருக்கும் ஏனென்றால் தன்னுடைய பக்தர்கள் அழைப்பிற்கு ஓடோடி வருவதற்காக பச்சை நிற உடைய மீனாட்சி கையில் பச்சை கிளியை ஏந்தி இருப்பார் மற்ற கோவில்களில் உள்ள தெய்வங்கள் அர்த்தஜாம பூஜை முடிந்து பள்ளியறை பூஜை முடிந்து அனைத்து தெய்வங்களும் உறங்க செல்வதாக ஐதீகம் மீனாட்சி அம்மன் கோவிலிலும் அர்த்தஜாம பூஜையும் உண்டு பள்ளியறை பூஜையும் உண்டு ஆனால் மீனாட்சி உறங்குவதே இல்லை காரணம் அள்ளும் பகலும் மாந்தர் குலத்தை கூடிய ஒரே தெய்வம் மீனாட்சி